டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய முக்கியமான geography questions தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய geography கொஷின்ஸை வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, புதுப்பிக்கக்கூடிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. புதுப்பிக்கக்கூடிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ஏ காற்று, ஆப்ஷன் பி நீர், ஆப்ஷன் சி சூரிய ஒளி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ரெண்டாவது வினா, உலகளாவிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. உலகளாவிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ஏ சூரிய ஒளி, காற்று. மூன்றாவது வினா, உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது. ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல மழைக்காடுகள். நான்காவது வினா, சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B malaria. ஐந்தாவது வினா, வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். Option B Gandhi. ஆறாவது வினா, உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம். உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம். Option C Asia. ஏழாவது வினா, வேற்றுமையின் இருப்பிடம் என்று அழைக்கப்படும் கண்டம். வேற்றுமையின் இருப்பிடம் என்று அழைக்கப்படும் கண்டம். Option C Asia. எட்டாவது வினா, முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? Option A Yangtze. ஒன்பதாவது வினா, பாமிர் முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லும் மலைத்தொடர்கள். பாமிர் முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லும் மலைத்தொடர்கள். ஆப்ஷன் ஏ இந்துகுஷ் சுலைமான் மலைத்தொடர், ஆப்ஷன் பி இமயமலைத்தொடர், ஆப்ஷன் சி டியான் சன் மலைத்தொடர், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பத்தாவது வினா, உலகின் உயரமான மலைத்தொடர். உலகின் உயரமான மலைத்தொடர். ஆப்ஷன் சி இமயமலைத்தொடர். பத்தாவது வினா, வாக்கியம் ஒன்று, திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, திபெத் மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுகிறது. திபெத் மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று ரெண்டு சரி.
பனிரெண்டாவது வினா, தெற்காசியாவில் பாயும் ஆறுகளில் சரியானது. தெற்காசியாவில் பாயும் ஆறுகளில் சரியானது. ஒன்று பிரம்மபுத்திரா, ரெண்டு சிந்து, மூன்று கங்கை, நான்கு ஐராவதி. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. பதிமூன்றாவது வினா, ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு ஆப்ஷன் சி யாங்சி. பதினான்காவது வினா, உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி. உலகில் அதிக அளவு மழை பொழியும் பகுதி ஆப்ஷன் பி மௌசின்ராம். பதினைந்தாவது வினா, ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம். ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம் ஆப்ஷன் சி அரேபியா. பதினாறாவது வினா, ஆசிய மக்களின் முதன்மையான தொழில். ஆசிய மக்களின் முதன்மையான தொழில் ஆப்ஷன் ஏ வேளாண்மை. பதினேழாவது வினா, தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி தாய்லாந்து. பதினெட்டாவது வினா, ஆசிய நெடுஞ்சாலை ஒன்றின் நீளம். ஆசிய நெடுஞ்சாலை ஒன்றின் நீளம் ஆப்ஷன் சி இருபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர். பத்தொன்பதாவது வினா, கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோவிலை கட்டியவர். கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோவிலை கட்டியவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சூரியவர்மன். இருபதாவது வினா, மக்கள் தொகையின் அடிப்படையில் மூன்றாவது பெரிய கண்டம். மக்கள் தொகையின் அடிப்படையில் மூன்றாவது பெரிய கண்டம் ஆப்ஷன் சி ஐரோப்பா. இருபத்தி ஒன்றாவது வினா, தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படும் கண்டம். தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்ஷன் பி ஐரோப்பா. இருபத்தி ரெண்டாவது வினா, இங்கிலாந்தின் முதுகெலும்பு என அழைக்கப்படும் பீடபூமி. இந்திய இங்கிலாந்தின் முதுகெலும்பு என அழைக்கப்படும் பீடபூமி ஆப்ஷன் ஏ பென்னைன்ஸ். இருபத்தி மூன்றாவது வினா, டைகா காடுகள் என அழைக்கப்படும் காடுகள். டைகா காடுகள் என அழைக்கப்படும் காடுகள் ஆப்ஷன் ஏ ஊசியிலை காடுகள். இருபத்தி நான்காவது வினா, பாலைவனம் இல்லாத கண்டம். பாலைவனம் இல்லாத கண்டம் ஆப்ஷன் பி ஐரோப்பா. இருபத்தி ஐந்தாவது வினா, ஆரியப்பட்ட சித்தாந்தம் என்ற நூலை எழுதியவர். ஆரியப்பட்ட சித்தாந்தம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ ஆரியப்பட்டர்.
ஜாகிரபியா என்ற நூலின் ஆசிரியர். ஜாகிரபியா என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் டி தாலமி. இருபத்தி ஏழாவது வினா, புவியில் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன? புவியில் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன? ஆப்ஷன் சி நூற்றி எண்பத்தி ஒன்று. இருபத்தி எட்டாவது வினா, தீர்க்க கோடுகளில் ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீர்க்க கோடுகளில் ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ முதன்மை தீர்க்கக்கோடு. இருபத்தி ஒன்பதாவது வினா, புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு. புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் கால அளவு. ஆப்ஷன் ஏ ஒரு நாள். அடுத்து முப்பதாவது வினா, ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம். ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம். ஆப்ஷன் பி நான்கு நிமிடங்கள். முப்பத்தி ஒன்றாவது வினா, ஜீரோ டிகிரியிலிருந்து பன்னாட்டு திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இது டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஜீரோ டிகிரியிலிருந்து பன்னாட்டு திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இது டேஷ் என அழைக்கப்படுகிறது. Option C G M T. முப்பத்தி ரெண்டாவது வினா, எண்பத்தி ரெண்டு அரை கிழக்கு தீர்க்கக்கோடு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எந்த இடத்தின் வழியாக செல்கிறது? எண்பத்தி ரெண்டு அரை டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எந்த இடத்தின் வழியாக செல்கிறது? Option A Allahabad Mirzapur. முப்பத்தி மூன்றாவது வினா, உலகளவில் உள்ள நேர மண்டலங்கள். உலகளவில் உள்ள நேர மண்டலங்கள். ஆப்ஷன் பி இருபத்தி நான்கு. முப்பத்தி நான்காவது வினா, எரிமலை வெடிப்பின் போது வெளிவரும் நெருப்பு குழம்பின் பெயர். எரிமலை வெடிப்பின் போது வெளிவரும் நெருப்பு குழம்பின் பெயர். Option B lava. முப்பத்தி ஐந்தாவது வினா, இயல்பான அளவை விட மிக அதிக அளவில் நீர் வழிந்தோடுவது. இயல்பான அளவை விட மிக அதிக அளவில் நீர் வழிந்தோடுவது. ஆப்ஷன் சி வெள்ளம். முப்பத்தி ஆறாவது வினா, ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சுனாமி டேஸ் மீட்டர் உயரம் வரை எழும்பியது. ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சுனாமி டேஸ் மீட்டர் உயரம் வரை எழும்பியது. ஆப்ஷன் சி முப்பது மீட்டர் உயரம். முப்பத்தி ஏழாவது வினா, இந்திய அரசு டேஸ் ஆம் ஆண்டில் ஹைதராபாத்தில் ஐஎன்சிஓஐஎஸ் என்ற அமைப்பினை சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தியது. இந்திய அரசு டேஸ் ஆம் ஆண்டில் ஹைதராபாத்தில் ஐஎன்சிஓஐஎஸ் என்ற அமைப்பினை சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தியது. ஆப்ஷன் சி கிபி இரண்டாயிரத்தி ஏழு.
முப்பத்தி எட்டாவது வினா, புவியின் வடிவம். புவியின் வடிவம் ஆப்ஷன் சி ஜியாய்டு. முப்பத்தி ஒன்பதாவது வினா, இருபத்தி மூணரை டிகிரி வடக்கு அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இருபத்தி மூணரை டிகிரி வடக்கு அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி கடகரேகை. நாற்பதாவது வினா, ஒரு நாளைக்கு எத்தனை நிமிடங்கள்? ஒரு நாளைக்கு எத்தனை நிமிடங்கள்? ஆப்ஷன் சி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்கள். நாற்பத்தி ஒன்றாவது வினா, அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை. அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை ஆப்ஷன் சி நூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது வினா, இந்தியாவின் தீர்க்க கோடுகளின் பரவல் அறுபத்தெட்டு டிகிரி ஏழு ஒன்று கிழக்கு முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தைந்து ஒன்று கிழக்கு வரை உள்ளது. சுமார் டேஸ் தீர்க்க கோடுகள் இந்தியாவின் வழியே செல்கின்றன. இந்தியாவின் தீர்க்க கோடுகளின் பரவல் அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு ஒன்று கிழக்கு முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தைந்து ஒன்று கிழக்கு வரை உள்ளது. சுமார் டேஸ் தீர்க்க கோடுகள் இந்தியாவின் வழியே செல்கின்றன. ஆப்ஷன் பி இருபத்தி ஒன்பது. நாற்பத்தி நான்காவது வினா, மெரிடியன் என்பதற்கு டேஷ் என்று பொருள். மெரிடியன் என்பதற்கு டேஷ் என்று பொருள். ஆப்ஷன் பி நண்பகல். நாற்பத்தி ஐந்தாவது வினா, புவிக்கோளத்தின் சுற்றளவு. புவிக்கோளத்தின் சுற்றளவு ஆப்ஷன் சி முந்நூற்றறுபது டிகிரி. நாற்பத்தி ஆறாவது வினா, ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Greenwich. நாற்பத்தி ஏழாவது வினா, புவியின் மீது கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள். புவியின் மீது கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள். ஆப்ஷன் ஏ அச்சுக்கோடுகள். நாற்பத்தி எட்டாவது வினா, உலகின் மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடு. உலகின் மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடு. Option C Monaco. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ஐரோப்பாவின் மிக உயரமான சிகரம். ஐரோப்பாவின் மிக உயரமான சிகரம். ஆப்ஷன் பி எல்ப்ராஸ். ஐம்பதாவது வினா, பிளவுபட்ட கடற்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிளவுபட்ட கடற்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option C Fjord.